Group one, group four, group four தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ குரூப் ஃபோருக்கான, அதாவது group one, group one A, two ஏக்கான, அதே மாதிரி குரூப் ஃபோர் குரூப் ஃபோருக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜனவரி முதல் மார்ச் வரையிலான கடந்த மூணு மாதத்தில் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். டிஎன்பிஎஸ்சி தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குரூப் ஃபோர் ஆனது எப்போ வரும் அப்படின்ற ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான கடந்த மூணு மாதத்தில் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் அரசு பணியில் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். டிஎன்பிஎஸ்சி தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கு. அதாவது தற்போது தான் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான அரசு துறைகளில் காலியாக உள்ள இருக்கும் பணியிடங்களை டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் மூலம் நிரப்பப்பட்டு வருகின்றன. அதாவது இதற்கு group one, group one A, group two, group two A, group four என பல வகையான தேர்வுகள் துறை சார்பான பதவிகள் வந்து ஏற்பாடு நடத்தி அதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா பணியாளர்களை நிரப்பிட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மார்ச் வரை ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர் ஐம்பத்தி ஏழு பேர் வந்து பார்த்திங்கன்னா அரசு பணி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி செயலாளர் கோபாலசுந்தரம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரையிலான மூன்று மாத காலத்தில் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு பேரை வந்து பல்வேறு பணிக்கு தே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் நேரடி நியமனங்கள் சமூக நீதியை வலுப்படுத்த நானூற்றி நாற்பத்தி ஒன்று பட்டியலின மக்கள் பழங்குடியினருக்கு குறைவு காலி பணியிடங்களை நிரப்பப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதாவது ஜனவரி முதல் மார்ச் வரையிலான தேர்வர்கள் நலன் கருதி தேர்வு பணிகளை விரிவுபடுத்தும் தேர்வாணையம் மூலம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது ஒருங்கிணைந்த குடிமை பணியாளர்கள் தேர்வு குரூப் ஒன் பணிக்கான முதன்மை தேர்வு முடிவுகள் தேர்வு முடிந்த ஐம்பத்தி ஏழு நாட்களுக்குள் விரைவாக கடந்த பதினாலாம் பதினாலாம் தேதி வெளியிடப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற ஒருங்கிணைந்த குடிமை பணியாளர் முதன்மை தேர்வு ஒன்று தொகுதி பணிகள் உடன் ஒப்பிடும்போது தேர்வு முடிவுகள் நாலு மாதத்துக்கு முன்பாகவே வெளியிட்டிருக்காங்க. ஒருங்கிணைந்த குடியமைப்பு பணியாளர் தேர்வு குரூப் ஒன் பி பணிக்கான முதன்மை தேர்வு முடிவுகள் தேர்வு முடிந்து நாற்பத்தி எட்டு நாளில் விரைவாக பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப தேர்வு முகம் அல்லது பதவிகள் நாற்பத்தொம்போது ப பாடத்தாள்களுக்கான தேர்வுகளில் கணினி வழித்தேர்வு மூலம் நடத்தப்பட்ட தேர்வில் முடிவுகள் எழுபத்தி ஏழு நாட்களுக்குள்ள விரைவாக வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தொம்பது இரு இருபதாம் தேதியே வெளியிடப்பட்டிருக்கு. தேர்வு நடைபெறும் மூலம் வெளிப்படைத்தன்மை உறுதி விவாதமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெளிவு பணிகள் நிறைவேற்றி ஒருங்கிணைந்த குடியுரிமை பணியாளர்கள் தேர்வு வாரியம் குரூப் த்ரீ ஏ பணிகள் ஒருங்கிணைந்து பொறியியல் பணிகள் தேர்வு ஒருங்கிணைந்து பொறியியல் சார்நிலை பணிகள் தேர்வு ஒருங்கிணைந்து புள்ளியியல் பணிகள் தேர்வு மற்றும் செயல் அலுவலர் நிலை நாலு பணிக்கான தேர்வு ஆகியவற்றில் தேர்வாளர்கள் விடைத்தாள் தேர்வாணையம் இணையதள வெளியிடப்பட்டுள்ள கலந்தாய்வு கலந்தாய்வின் போது ஒவ்வொரு பதவிக்கான காலி பணியிடங்கள் விரைவில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யப்பட்டு நேரடியாக தேர்வாணையத்தில் யூடியூப் சேனல் மூலம் வந்து பார்த்திங்கன்னா தெரிந்து கொள்ளும் வசதியும் கடந்த பிப்ரவரி மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு.
அரசு துறையில் தேவைக்கேற்ப தொழில்நுட்பம் முன்னேற்றங்கள், பாடத்திட்டம் தேர்வு ஒருங்கிணைந்து தொழில்நுட்பம் பணி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி, அதாவது ஜனவரி மார்ச் வரை ஐம்பத்தேழு பணி பாடத்தாள்களில் பாடத்திட்டங்கள் புதிதாக வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஸோ இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பு நாங்கள் விரைவாகவே விட்டுருவோம். ஸோ ரொம்ப டிலே ஆகாது, இதில் ஏமாற்றுறதும் கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான பணியிடத்திற்கான ரொம்ப டிலே பண்ணுறாங்க. சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர், அதாவது ஆன்சருக்கு வந்து வந்து சரியாக வெளியிடுறதில்ல. அந்த மாதிரி ஒரு குறைபாடெலாம் வந்து டிஎன்சி மேலே க TNPSC மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நேர்மையாக தான் நடக்குது அப்படின்றதுக்காக தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், thank you.